ஆன்மீக படக்கதை ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் காசி யாத்திரை. படக்கதை மூலம் சுவாமி விமூர்த்தானந்தர். படம் கோவி. 1868ஆம் வருடம் மதுர் பாபு ஸ்ரீ ராமகிருஷ்ணர் மற்றும் சுமார் 125 பேர் கொண்ட தமது குழுவுடன் தக்ஷிணேஸ்வரத்திலிருந்து காசி யாத்திரையை மேற்கொண்டார். மதுர் பாபு இந்த யாத்திரைக்காக 1,00,000 ரூபாய் செலவழிக்கப் போகிறாராமே என்று ஒரு பக்தர் விசாரித்தார். ஆமாம், சின்ன பூஜாரி, அதாவது ஸ்ரீ ராமகிருஷ்ணர் என்றாலே மதுர் எதையும் செய்வாரே. அடேயப்பா மதுர், எவ்வளவு பெரிய ஏற்பாட்டை செய்திருக்கிறாய், பகவான் கூறினார். பாபா, தங்கள் மகிமைக்கு முன்பு இந்த சேவையெல்லாம் ஒன்றுமில்லை. எனது விருப்பம் எல்லாம் தாங்கள் சௌகரியமாக தீர்த்த யாத்திரை செய்ய வேண்டும் என்பதுதான். யாத்திரை குழுவினர் வழியில் வைத்தியநாத் என்ற தலத்திற்குச் சென்றனர். அருகிலிருந்த ஒரு கிராமத்தில் மக்கள் உணவின்றி மிகவும் ஏழ்மையில் வாடிக்கொண்டிருந்தனர். அதை கண்டதிலிருந்து ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சோகமாக இருந்தார். மதுர் விசாரித்தார், பாபா, ஏன் இப்படி கவலையுடன் உள்ளீர்கள்? மதுர், அதோ பார், அந்த மக்களின் துன்பங்கள் தீர்ந்திட நீ அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றார் பரமஹம்சர். மதுர் சற்று யோசித்தார். அதற்குள் பரமஹம்சர் கூறினார், மதுர், அந்த ஏழைகள் நன்றாக உண்டு பல நாட்கள் ஆகிவிட்டன. உன்னிடம்தான் பணம் ஏராளமாக உள்ளதே. அந்த மக்களுக்கு நல்ல ஆடையும் அவர்களது காய்ந்து போன உடம்பில் தேய்த்து கொள்ள எண்ணெயும் கொடுத்து நல்ல சாப்பாடும் போட ஏற்பாடு செய்யப்பா, செய்வாயா? மதுர் கூறினார், பாபா, தவறாக எண்ண வேண்டாம். பல தலங்களுக்கு நாம் பிரயாணம் செய்ய வேண்டியிருக்கிறது. நம் செலவே ஏராளமாக ஆகும். இவர்களோ அதிகம் பேர் உள்ளனர். நமக்கு பணம் போதாமல் போய் நம் யாத்திரை நிறைவேறாமல் போய்விடுமோ என அஞ்சுகிறேன். பரமஹம்சர் மிக்க சோகமடைந்தார். என்ன சொன்னாய்? வாழும் கடவுளர்களை விட்டுவிட்டு தலங்களை மட்டும் தரிசிப்பதில் என்ன இருக்கிறது? இவ்வாறு சொல்லிக்கொண்டே ஸ்ரீ ராமகிருஷ்ணர் ஏழைகளின் துயரை எண்ணி கண்ணீர் வடித்தார். அப்பொழுது மதுர் தயங்கி நின்றதைக் கண்ட அவர், சரி, உன்னிஷ்டம். நான் காசிக்கு வரவில்லையப்பா. இந்த ஏழைகளுடனேயே நான் தங்கிவிடுகிறேன். தங்களுடையவர்கள் என்று சொல்லிக்கொள்ள இவர்களுக்கு யாரும் இல்லை. இந்த ஏழைகளை இவ்வாறு விட்டுவிட்டு நான் யாத்திரையெல்லாம் செய்ய முடியாது என்றார் தீர்மானமாக.
இவ்வாறு ஸ்ரீ ராமகிருஷ்ணர் கூறிவிட்டு அந்த இடத்திலேயே மக்களோடு மக்களாக தங்கிவிட்டார். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் கூறியதை மதுர்பாபு தன் மனைவி ஜெகதம்பாவிடம் கூறி கலந்து ஆலோசித்தார். ஜெகதம்பா, அந்த மக்களுக்கு வேண்டியதை தர பெரிய தொகை தேவை. அதை இங்கு எப்படி ஏற்பாடு செய்வது? அவரது மனைவி கூறினார், ஏழைகளுக்கு செய்யும் சேவை இறைவனுக்கே செய்வது போல. குருதேவரே நம் குலதெய்வம். அவரே இந்த பணியை செய்யச் சொல்லும் பொழுது அதற்கான எல்லா ஏற்பாடுகளும் அவரது அருளாலேயே நிறைவேறிவிடும். மதுர்பாபு கூறினார், நீ சொல்வதுதான் சரி. இன்றே கல்கத்தாவிலிருந்து இந்த மக்களுக்கு வேண்டிய துணிமணி, உணவுப் பொருட்களையெல்லாம் வரவழைக்க தந்தி கொடுக்கின்றேன். அவரது மனைவி கூறினாள், குருதேவர் விருப்பப்படி அவர்களுக்கு முதலில் உணவு வழங்க வேண்டும். ஓரிரு நாட்களில் எல்லாம் ஏற்பாடாயிற்று. கிராம மக்களை உட்கார வைத்து உணவு பரிமாறப்பட்டது. ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அவர்கள் உண்பதைக் கண்டு உள்ளம் பூரித்தார். ஜீவ சேவையே சிவ சேவை. மதுர், இப்பொழுது வைத்தியநாத் பாபா மிகவும் பிரசன்னமாயிருப்பார். மதுர் கூறினார், நீங்கள் மகிழ்ந்தாலே போதும் பாபா, இந்த ஏழைகளின் துயரமெல்லாம் தீர்ந்துவிடும். இதன் பிறகே ஸ்ரீ ராமகிருஷ்ணர் காசி யாத்திரையை தொடர்ந்தார். காசியில் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் பல நாட்கள் பரவச நிலையில் திளைத்தார். ஒருமுறை படகில் செல்லும் பொழுது சிவபெருமானின் தரிசனமும் பெற்றார். தமது இஷ்ட தெய்வமே தம்மோடு வாழ்ந்து வருகிறார். அவரது அருளால்தான் தான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்பதை மதுர்பாபு நன்கு உணர்ந்திருந்தார். ஆதலால் மதுர் புனித தலங்களில் தான தர்மங்களை கணக்கின்றி செய்தார். பலருக்கும் கேட்டதெல்லாம் கொடுத்து வந்த மதுர் தமது தெய்வமான குருதேவருக்கு ஏதாவது கொடுக்க நினைத்தார். அவர் விரும்பினால் தமது சொத்தில் பெரும் பகுதியையும் வழங்கிட முடிவு செய்தார். ஒரு நாள் மதுர் பாபு குருதேவரை சந்தித்து, பாபா, தங்களின் அருளால் மிக புனிதமான காசி தலத்தில் அடியேன் பல தான தர்மங்களை செய்ய முடிந்தது. எனக்கு ஒரு ஆசை, நீங்கள்தான் அதை நிறைவேற்ற வேண்டும் சுவாமி. பகவான் கேட்டார், என்ன மதுர், சொல் சீக்கிரம். நீ எவ்வளவு நல்ல காரியம் செய்திருக்கிறாய். நீ ஒன்றை விரும்பினால் நான் அதை செய்யாமல் இருப்பேனா? மதுர் குருதேவரின் பாதத்தில் சாஷ்டாங்கமாக வீழ்ந்து வணங்கினார். பிறகு, ஐயனே, அடியேன் எல்லோருக்கும் எல்லாமும் கொடுத்திருந்தும் தங்களுக்கு வேண்டியதை கொடுத்தால்தான் எனக்கு பூரண திருப்தி உண்டாகும். நான் வழங்குவதை ஏற்று அருளுங்கள் ஐயனே என்று மதுர்பாபு வேண்டிக் கொண்டார். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தமக்கு எதுவும் தேவையில்லை என்று கூறினார். மதுர் பலமுறை வற்புறுத்தினார். முடிவில் பரமஹம்சர் கூறினார், மதுர், உனக்கு சிரமம் இல்லை என்றால் எனக்கு ஒரு கமண்டலம் வாங்கி தருவாயா?
இதைக் கேட்டதும் மதுரின் கண்களில் கண்ணீர் பூத்தது. எதுவும் தேவையற்ற ஒருவருக்கு எதைத்தான் தருவது? அதோடு எல்லோருக்கும் எல்லாவற்றையும் தரக்கூடிய அந்த ஒருவருக்கு தன்னையே தருவதுதான் சாலச் சிறந்தது என்று எண்ணினார். குருதேவரது பாத கமலங்களைப் பற்றிக் கொண்டு அழுதார் மதுர். உற்றவர் நாட்டவர் ஊரார் இவர்க்கு உண்மைகள் கூறி இனியன செய்தல் நற்றவம் ஆவது கண்டோம் இதில் நல்ல பெருந்தவம் யாதொன்றும் இல்லை. பக்கத் திருப்பவர் துன்பம் தன்னைப் பார்க்கப் பொறாதவன் புண்ணிய மூர்த்தி ஒக்கத் திருந்தி உலகோர் நலம் உற்றிடும் வண்ணம் உழைப்பவன் யோகி. மகாகவி பாரதியாரின் வாக்கு.